இங்க ஒரு பொண்ணு இருக்கா. அவளோட குடும்பக்கார புருஷன்ட்ட இருந்து நிரந்தரமா வந்து பிரிஞ்சு வந்துட்டா. அது மட்டும் இல்லாம அவ சம்பந்தமா இருக்கிற எல்லா பொருளையும் நெருப்புல போட்டு எரிச்சிட்டு இருக்கா. அடுத்த நாள் அவளோட ஃப்ரெண்டு கூட இதெல்லாம் மறக்கணுங்கிறதுக்காக ரெஸ்டாரண்ட்ல போய் சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டுக்காரி வந்து இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணுங்கிறதுக்காக அங்க ஒரு பையனை வந்து வர சொல்லியிருப்பா. அந்த பையன் கூட இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிருப்பா. அந்த பையனும் இவ கூட க்ளோஸா டான்ஸ் எல்லாம் ஆடுறா. இதெல்லாம் பார்த்த ஃப்ரெண்டுக்காரியோட புருஷனுக்கு செம்மையா கோவம் வருது. தன்னோட பொண்டாட்டி பக்கத்துல இருந்தாலும் கள்ளக்காதலி மேலதான் இவனுக்கு ரொம்ப ஆசை போல. அவ எப்படி வேற ஒருத்தவங்க கூட ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டது மட்டும் இல்லாம நைசா சரக்கு எடுத்துட்டு போய் அவனோட ஷர்ட்ல தெரியாம ஊத்திடுவான். சரி வாங்க இங்க இருந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டு வந்துருவான். அப்பதான் வேலைக்காரி ஒருத்தவ இந்த மாதிரி புலம்பி அழுதுட்டு இருப்பா. என்னோட அக்கா புருஷன் அஃபயர் வச்சிருந்தான், அதனால என் அக்கா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி புலம்பிட்டு இருக்கா. இதை கேட்டு ஃப்ரெண்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி இல்லாம வந்து உலகத்துல மனுஷங்க இருப்பாங்க, இவனுங்களை எல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டிட்டு இருக்கா. ஆனா ஏன் புருஷன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் புருஷனை பார்த்து பெருமையா பேசிட்டு இருக்கா. அவனுக்கு ரொம்பவே கில்ட்டி ஆகுது. நம்ம இவளை ஏமாத்திட்டு இருக்கோம், ஆனா இவ நம்மள இந்த அளவுக்கு நம்புறாளே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து ஃபீலிங்கோட பாத்துட்டு இருக்கான். இதோட ஃபுல் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கு, மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.